MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். வாருங்க, அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து சீமானை குறித்த விமர்சனங்களை நேற்றும் இன்றும் கடந்த 2 நாட்களாக ரொம்ப கடுமையா முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சீமான் ரஜினியை சந்தித்திருக்கிறார், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் யாரை வேணாலும் சந்திக்கட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஏன் சந்திச்சார் நான் கேட்கவே இல்லை இப்போ வரைக்கும். எதற்காக சந்தித்தார் ரஜினிகாந்த் நான் கேட்கல. அதெல்லாம் கேட்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியினர், நான் அதை கேட்கல. இவர் ரஜினிகாந்தை சந்திக்காவிட்டால் தான் ஆச்சரியம். சீமான் தன்னை ஒரு சங்கி என்று நேற்று வெளிப்படையாக ஒத்துக்கொண்டிருக்கிறார், அதற்கு நன்றி.
அந்த அர்த்தத்தையும் நம்ம பின்னணியில பார்க்கணும்.
அர்த்தம் யார் சொன்னது?
சீமான் தான் சொன்னாரு,
அவர் யாரு? வாழும் வள்ளுவரா? கம்பனா? ஒட்டக்குத்தனா? எந்த எதுல எழுதியிருக்கு சங்கி என்ற வார்த்தைக்கு தோழன் அர்த்தம்னு யார் எழுதியிருக்கா? ஏன்னா பரிமேலழகரா? உரை எழுதுறீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? சங்கின்னு என்னை அவனா சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னவர் யாரு? யார் சொன்னா? சீமான் தானே சொன்னார். நான் வீடியோ இருக்கு காட்டட்டுமா?
செருப்பை காட்டியே காட்டினார்.
செருப்பை கழட்டியே காட்டினார்ல, காட்டினாரு. அப்போ என்னை நண்பேன்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன்னு சொல்றாரா சீமான்? எவனா அப்படி சொல்லுவானா? மனநிலை சரியில்லைன்னா தான் அப்படி பேசுவாங்க. என்னை யாராவது நண்பன்னு சொல்றவங்கள செருப்பால் அடிப்பாங்களா சொல்லுங்க? நீங்க தானே சொன்னீங்க. முந்தா நாள் ஒரு பேச்சு, நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. ரஜினிகாந்தினுடைய அரசியல் நிலைப்பாட்டை கேள்வி எழுப்பலாம், தப்பே இல்லை. யார் வேணாலும் கேள்வி எழுப்பலாம். ஆனா ரஜினிகாந்த் சுடுகாட்டில் போய் படுக்க சொன்னது யாரு? எதற்காக சொன்னீங்க? அவருடைய கொள்கையில் முரண்பட்டீர்களா அல்லது அவர் மராட்டியர் அப்படிலாம் பேசுனது யாரு? நாங்களா நீங்களா? அவரை கன்னடர்னு முத்திர குத்துனது யாரு? நாங்களா நீங்களா? இதோட கொச்சியாலாம் அவரை பேசுனீங்களே, அதெல்லாம் நாங்கள் சொல்ல பதிவு பண்ண விரும்பல. எனக்கான ஒரு கண்ணியத்தை நான் மெயின்டைன் பண்றேன்.
அவர் எதுக்காக அப்படி பேசினார்னா, ரஜினி ஆள வரக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு தலைவனா வரக்கூடாது, அந்த ஒரு கான்டெக்ட்ல இருந்து அந்த பார்வையில அப்படி பேசினாரு.
ம் ம் தமிழ்நாட்டினுடைய சரி சரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைப்பாடுகளில் தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார சிக்கல்கள் குறித்து ரஜினி எந்த தாக்கத்தையும் ஒரு அது அதன் மீது ரஜினியுடைய கருத்துக்களை நான் ஏற்க மறுக்கிறேன். ஏன்னா அது தமிழ்நாட்டிற்கு சரியானதாக இருக்காது. அதானே அவருடைய கருத்து. இப்போ நேற்று நீங்க போய் அவரை சந்திச்சு அரசியல் குறித்தானே பேசியிருக்கீங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் குறித்து தமிழ்நாட்டு நலனில் அக்கறையே இல்லை என்று நீங்கள் குற்றம் சாட்டி ஒருவரோடு விவாதிப்பதற்கு உங்களுக்கு என்ன இருக்கு? அவர் தமிழரே இல்லைன்னு நீங்க சொன்னீங்க, அவர் மராட்டியர் நீங்க, கன்னடர் நீங்க. அவர் எப்படி, அவரால் எப்படி தமிழ்நாடு நலன் சார்ந்த விடயங்களில் தமிழக மக்களின் சார்ந்த ஒரு முடிவை எடுக்க முடியும் நீங்க கேள்வி எழுப்புனீங்க. அவர் நீங்க பாருங்க, தூத்துக்குடியில துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்குது. துப்பாக்கிச்சூடு நடந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல. அந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு சித்தப்பா என்றார். அன்னைக்கு இரவு அங்க போய் பைக்ல போய் வீடு வீடா பார்த்து தன்னால் முடிந்த உதவிகளை செய்த விஜயை நடுரோட்டில் நிக்கிற நீ லாரி அடிச்சு செத்து போவேன்னு விஜய அவ்வளவு கண்ணிய குறைவாக பேசினார்.
உவமையா சொன்னார்.
ஓமையா தான் ரைட், அப்படித்தான் அது பேசினார். ஆனா அந்த போராட்ட களத்தில் போராடியவர்களை சமூக விரோதிகள் என்று சொன்ன ரஜினிகாந்த் நேற்று நீங்க போய் சந்திச்சிட்டீங்க.
எவ்வளவு முரண்கள் பார்த்தீங்களா சீமானிடம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், திரு rajinikanth அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னு வைங்க, பரவாயில்ல, நீங்க போய் கூட பேசலாம். முரண்பட்டவர்களோடு கூட்டணி வைக்கக்கூடாதா, நான் பேசக்கூடாதா நீங்க கேட்கலாம், தப்பு இல்லை. அவர் தேர்தல் அரசியலையும் வரல. தேர்தல் அரசியலில் வராத ஒருவரை நேற்று நீங்கள் போய் சந்திப்பதற்கு ஒரே காரணம் விஜயின் மீது கொண்ட அச்சம், பீதி. விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, உங்களுக்கு பீதி, உங்க வாக்கு சதவீதம் சரியும், அதனால ரஜினியை போய் சந்திச்சு ரஜினி ரசிகர்களை உங்கள் பக்கம் இழுக்க முடியுமாங்கிற ஒரு மலிவான அரசியல் செயல்பாடாக தான் அதை பார்க்குறேன்.
ம்.
அதான் இதுல வேற என்ன இருக்கு?
ம்.
நான் போய் நீங்க ஏன் போய் சந்திச்சீங்கன்னு நான் கேட்கவே இல்லை. நீங்க சந்திக்கலைன்னா தான் ஆச்சரியங்கிறேன்.
ம்.
ஏன்னா இப்ப நான் பாஜகவை கடுமையாக விமர்சிச்சுட்டு வரேன். பாஜக காரங்களுக்கு என்னை பிடிக்கும் நான் சொல்ல முடியுமா? என்னை பிடிக்காது பிராக்டிக்கலா. ஏன்னா நான் தான் பாஜக கடுமையாக விமர்சிக்கிறேன். பாஜகவுக்கு பிடிக்கிற மாதிரி நான் என்ன செய்யல, செயல்படலை. என்னுடைய செயல்பாடுகள் பாஜகவிற்கு பிடிப்பது போல் இல்லை. அதனால் பாஜக என்னை வெறுக்கும்.
ம். ம்.
அப்போ ஒருத்தனை யாரு வெறுப்பா யார் நேசிப்பானோ அவன் செயல்பாடு பிடிச்சிருந்தாதான் நேசிப்பாங்க. சீமானுடைய செயல்பாடுகள் மோடிக்கு பிடித்திருக்கிறது. சீமான் தான் சொன்னாரு, மோடிக்கு சீமானை மிகவும் பிடிக்கும். சொன்னது யாரு? சீமான். இதற்காக RSS திட்டி அவர் கடிதம் எழுதினார்னா சொன்னது யாரு? அவங்க தான் பேசிக்கிட்டாங்க. வீடியோ ஆதாரத்தோட இருக்குது.
ம்.
அப்போ மோடிக்கு பிடிக்கிற மாதிரி சீமான் செயல்பட்டிருக்கிறார். மோடிக்கு பிடித்தது போல சீமான் செயல்பட்ட காரணத்தினால் சீமானை சங்கி என்று சொன்னார்கள். சொன்ன போது கோபம் வந்துச்சு. இப்ப நேற்று நீங்க rajinikanth பார்த்துட்டு வந்துட்டு ஆமாங்கிறீங்க.
இல்ல, அவர் நான் எப்பவுமே ஒருபோதும் நான் மக்களோட மட்டும்தான் கூட்டணி, சமரசத்துக்கு என்கிட்ட பேச்சே இல்லை. காசு வாங்காம தேர்தலில் நிக்கிறது நானு, கூட்டணிக்காக காசு வாங்காதது நானு, ஏகப்பட்ட உதாரணங்கள் அழகான சொல்லிட்டு இருக்காரு.
காசு கொடுக்காம, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்திப்பது நாம் தமிழர்னு அவர் சொல்றார். அதுல எனக்கும் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் பணம் வாங்காமல் தேர்தலில் நின்றீர்களா அப்படிங்கிறதுல விவாதம் இருக்கு. நீங்க வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கல, பணம் வாங்குனீங்களா வாங்கலையாங்கிறதுல இருக்குல்ல. உங்க கட்சியை சேர்ந்த சகோதரி ஒருவர் இப்பொழுது மருத்துவர் வெளியில் வந்து சொன்னார். ஏன் நிலைப்பாடு இல்லை, என் பார்வை எதுவுமே இல்லை. உங்க கட்சியை சேர்ந்த சகோதரி தான் சொன்னார், மாற்று கட்சியினரிடம் இவர் பணத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளர்களை நிறுத்துகிறார். இந்த குற்றச்சாட்டு எத்தனை வருஷமா இருக்கு, எவ்வளவு நாளா இருக்கு? சீமான் அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அது என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டா, இங்க திமுக எதிர்த்து நீங்க பேசலாம், அரசியல் பண்ணலாம், அதுல தப்பே இல்லை, அது உங்களுடைய உரிமை, சீமானுடைய உரிமை. திமுக அரசினுடைய நிர்வாக சிக்கல்களை, நிர்வாக ரீதியிலான திமுக அரசினுடைய செயல்பாடுகளை, அது வந்து இந்த திட்டம் வந்து மக்களுக்கு சரியில்லை, இந்த திட்டத்தால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது போன்ற செயல்பாடுகளை வைத்து, ஆட்சி அதிகாரத்தினுடைய நகர்வுகளை வைத்து நீங்கள் திமுகவை மிக கடுமையாக விமர்சிக்கலாம், காத்திரமாக விமர்சிக்கலாம், அதில் எனக்கு ஒத்துழையும் மாற்றுக்கிறது இல்லை. அதே மாதிரி நீங்க அதிமுக விமர்சிங்க, பாஜக விமர்சிங்க, எது வேணாலும் செய்யுங்க, அது வேற. ஆனால் சீமான் செய்வது என்ன? திராவிட சித்தாந்தத்தையே உடைக்கணும்னு பேசிட்டே இருக்கார் திருப்பி திருப்பி. திராவிட சித்தாந்தம் தான் தமிழ்நாட்டின் கேடுங்கிறார்.
அங்கதான் சொல்றான் சீமான் RSS அடியாள், RSS ஆள் அப்படின்னு சொல்றோம். திராவிட சித்தாந்தம் என்னைக்கு தமிழர்களுக்கு எதிராக இருந்துச்சு? திராவிட சித்தாந்தம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன? அது எதை பேசுது? யாரா எழுதி வச்சிருக்காங்களா? இப்போ ஏன் நம்ம ஆரியத்தை எதிர்க்கிறோம்? ஆரியம் அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, மனுநீதினு ஒண்ணு வச்சிருக்கிறான். யார் ஆரியர்கள்னு அதுல இருக்குது, யார் சூத்திரர்கள்னு அதுல இருக்குது. ஆரியர்கள் குற்றம் செய்தால் என்ன தண்டனை, சூத்திரனுக்கு என்ன தண்டனை, அவன் அது ஒரு லா, மனு அப்படிங்கிறது ஒரு சட்டம், அவன் அதை வச்சிருக்கிறான். அதனால நம்ம இதை எதிர்க்கிறோம். பெரியார் எதிர்த்தார், இது மனித குலத்துக்கு விரோதியானது. இந்த சட்டத்தை ஏற்க மறுக்கின்ற, இந்த மனுநீதியை ஏற்க மறுக்கின்ற, இது அநீதி என்று சொல்லக்கூடிய பிறப்பால் பார்ப்பனர்களாக இருப்பவர்களும் நம் தோழர்களே என்று பெரியார் ஒத்துக்கிட்டார். அவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டானா அவனோட என்ன பிரச்சனை? அதே தான் நாங்களும் சொல்றோம். ஏற்றத்தாழ்வுகளை விட்டுட்டு இதெல்லாம் இல்லைன்னு சொல்றவங்களோட நம்மளுக்கும் எந்த முரண் கிடையாது. தனிப்பட்ட மனிதர்களை நம்ம எதிர்க்கல. அந்த சித்தாந்தம் அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றோம். இப்ப திராவிடம்ங்கிற சித்தாந்தத்துல அப்படி எங்கேயா சொல்லியிருக்கா? தமிழனுக்கு ஏதாவது பண்ணு, தமிழனுக்கு எதிராரு, தமிழன் அடி, இப்படி ஏதாவது பேசியிருக்கா? தமிழன் என்றால் குறை, அப்படி ஏதாவது பேசியிருக்கா? அப்படி பேசப்படாத பொழுது நீங்க எதன் அடிப்படையில் நின்று திராவிடம் என்ற சித்தாந்தமே சிக்கல்னு திருப்பி திருப்பி பேசுறீங்க? திராவிடம் என்ற சித்தாந்தமே சிக்கல் நீங்க பேசும்போது அதற்கு சான்று தாங்கன்னு நாங்க கேட்கும்போது நீங்க சான்றா கொண்டு வந்து எதை நிப்பாட்டுறீங்கன்னா திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளினுடைய செயல்பாடுகளை வைக்கிறீங்க. அது கட்சியின் மீதான விமர்சனம், அது அந்தந்த கட்சிகளினுடைய ஆட்சியின் மீதான விமர்சனம். நீங்க அந்த அரசை விமர்சிப்பது என்பது வேறு. நான் சொல்றது உங்களுக்கு கரெக்டா புரியுது நினைக்கிறேன். இந்த கட்சியின் மீதான விமர்சனத்தை நீங்க திராவிட சித்தாந்தத்தின் மீதான வெறுப்பா ஒரு தலைமுறைக்கு மாத்துனீங்க. ஏன்? அதன் பின்னால் என்ன சதி இருக்கிறது? ஏனென்றால் திராவிடம் என்ற சித்தாந்தம் பலவீனம் அடைந்தால்தான் ஆரியம் இந்த மண்ணில் காலை வைக்கும், காலூன்று. அப்ப ஆரியத்தை காலூன்ற வைப்பதற்கு நீங்க தொடர்ந்து வேலை செய்றீங்க. அதனுடைய ஒரு செயல்பாடாக கூட ரஜினிகாந்தனுடைய சந்திப்பு இருக்கலாம். அது அப்படித்தான். அதனாலதான் நம்ம அதை கேள்விக்குள்ளாக்குறோம்.
இல்ல, இது புரிய மாட்டேங்குது. விஜய் வந்தாலும் அவருக்கு பின்னணியில பிஜேபி இருக்குன்னு ஒரு இதுல
நான் சொல்லலை இந்த நிமிஷம் வரைக்கும், அப்படி நான் எங்கேயும் சொல்லலை. விஜய்
திமுகவை சார்ந்தவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க.
எனக்கு தெரியல, நான் என்னுடைய வார்த்தைகளுக்கு தான் நான் பொறுப்பேற்க முடியும். திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ திமுக செய்தி தொடர்பாக எங்கேயும் அப்படி சொன்னதா எனக்கு தெரியல, யாரும் சொல்லல. சீமான் ஆரியத்திற்காக வேலை செய்பவர், அதை நான் எழுதித்தரேன். இல்லைன்னா நீங்க திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும்னு ஏன் பேசுறீங்க?
இல்ல சார், இப்ப என்ன பிஜேபி தலைவரையா போய் பார்த்துட்டாரு அவரு. ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவோட நெருங்கிய தொடர்புல இருக்கவர் தான். திமுக மேடையில எல்லாம் தோன்றுறாரு.
நாளைக்கு இப்போ டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, சரியா?
அல்லது வேற யாரோ இருக்கிறாங்கன்னு வைங்க. ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் நான் போறேன், அவங்கள பார்க்குறேன். எல்லாருக்கும் ஒரே கல்யாணத்துக்கு அழைப்பு வருது. ஒரு திருமண வீட்டில் எல்லாரும் ஒன்றா கலந்து கொள்றோம், அது வேறு.
ம்.
ஒரு துக்க நிகழ்வில் எல்லாரும் ஒன்றா கலந்துக்கிறோம், அது வேறு. ஒரு புத்தக வீட்டில் ஒன்றா கலந்துக்கிறோம், அது வேறு. இப்போ கோவையில் ஒரு அரசு விழா, கோவையில் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வானதி சீனிவாசனும் அந்த மேடையில் இருக்கிறார், முதலமைச்சராக ஸ்டாலினும் இருக்கிறார். இருவரும் பரஸ்பரம் வணக்கம் சொல்லி பேசிக் கொள்கிறார்கள். இதை கொண்டு வந்து எதோட ஒப்பிடாதீங்க தயவு செய்து. இது ரொம்ப நாளா இந்த வேலை நடக்குது. ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலினும் ஒரே மேடையில் அமர்ந்தது அரசு விழா, ரைட். எங்கேயாவது போய் திமுக தலைவர் ரஜினிகாந்தை வீட்டில் போய் சந்திச்சு தமிழ்நாடு அரசியல் சார்ந்து, தமிழக அரசியல் நிலவரம் சார்ந்து முக்கிய ஆலோசனை நடத்தலாம்னு வந்திருக்கா? ஒரு புத்தக வெளியீட்டு விழால எல்லாரும் கலந்துக்கிறாங்க. கமலஹாசன் கலந்து கொண்ட புத்தக விழாக்கள் இங்கே உண்டு, ரஜினிகாந்த் கலந்து கொண்ட புத்தக விழாக்கள் உண்டு, அது வேற. ரஜினிகாந்த் ஒரு நடிகர், அவர் எல்லோரிடமும் நட்பா இருக்கலாம், அது வேற. ஆனா அவர் வீட்டுல போய் உட்கார்ந்து அரசியல் பேசுறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுவும் பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் ஒன்றா அது ஒண்ணு விட்டுருங்க. இன்னொன்னு நான் திருப்பி திருப்பி என்ன கேட்கிறேன்னா, ரஜினிகாந்தை மிக கடுமையாக அவர் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொன்ன பொழுது சீமான் கடுமையாக விமர்சித்து அடித்தாரா, திமுக கடுமையாக விமர்சித்து அடிச்சா? ரெக்கார்டு எடுப்போம் எல்லாத்தையும்.
சீமான் தான் அடிச்சாரு.
அப்புறம் என்ன சொல்லி அடிச்சீங்க? அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் எனக்கு சிக்கல்னு சொல்லி அடிச்சீங்களா, அல்லது அவர் தமிழரே இல்லைன்னு சொல்லி அடிச்சீங்களா?
அவர் தலைவனா வர்றதுல எனக்கு சிக்கல்.
அப்படி சொல்லவே இல்லை,
அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல, தமிழ்நாட்டுல பிறக்கல.
அப்படி சொல்லல.
சோ அதனால ஒரு தமிழ்நாட்டுல பிறக்காதவன் எனக்கு தலைவனாக முடியாது.
சரி சரி, அவ்வளவுதானே?
தலைவனா அவர் அரசியலுக்கே அந்த இதுல எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லல.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் தமிழரா உங்க பார்வையில?
ம்.
சீமான் பார்வையில பச்சை தமிழர் தானே?
இப்ப தமிழர் தான். ஆமா,
அவர் லாரியில் அடி பண்ணணும், அவர் ஏன் சார் லாரியில்?
தமிழ் தேசியத்தோடு அவர் பார்வையில முரண்படுகிறார்.
அப்ப நீங்களே, நான் என்ன கேட்கறேன், நீங்க who are you?
ஒரிஜினல் தமிழ் தேசியத்தோடு முரண்படுகிறார்.
Tamil தேசியத்துடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டி நீங்க தானான்னு கேட்கறேன். என்ன ஒரிஜினல் தமிழ் தேசியம் டூப்ளிகேட் தமிழ் தேசியம் இருக்கா? நீங்களே டூப்ளிகேட் தானே. தமிழ் தேசியத்துடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டி சீமான் தானா? சீமான் பகா பகான்னு சிரிச்சுட்டு எதையாவது சொன்னா எல்லாரும் கை தட்டணும். சீமான் ஒழிகன்னு சொன்னா எல்லாத்தையும் ஒழிகங்கணுமா? சீமான் ரஜினிகாந்த் ஒழிகன்னு சொல்லும்போது எல்லாரும் ஒழிகன்னு சொல்லிடணும். சீமான் நாளைக்கே ரஜினிகாந்த் பார்த்தாருன்னா ஆமாம் அதுல என்ன தப்புன்னு நம்ம கேட்கணும். சீமான் வந்து விஜய் வாழ்கைன்னு சொன்னா நம்ம வாழ்கைன்னு சொல்லணும்.
ம்.
சீமான் விஜய் ஒழிகன்னு சொன்னா ஒழிகன்னு சொல்லணுமா? என்ன கணக்கு? என் தம்பின்னு யார் சொன்னா? 2 நாளைக்கு முன்னாடி என்ன சார் சொன்னாரு? விஜய் என்னை எதிர்த்தாலும் நான் அவரை ஆதரிப்பேன். பேசின வாய் தானே. என்னை எதிர்த்தாலும் ஆதரிப்பேன்னு சொன்னீங்கல்ல, அவர் உங்களை எதிர்த்தாரா?
இப்ப அதுல ஆமா, இப்ப அதுல இருந்து ஒரு விஷயத்த நீ
இல்ல அவர் எதிர்த்தாரா? அவர் எங்கே எதிர்த்தாரா உங்களை? அவர் எங்க மறைமுகமா எதிர்க்கல, அவர் உங்களை எதிர்க்கவே இல்லை.
நேரடியா எதிர்க்கல.
அப்புறம் ஏன் நீங்க அவ்வளவு லாரியில அவரை லாரியில அடிபடுவார்னு சொன்னீங்க? நான் சொல்லட்டுமா? ஏன் வந்து சீமான் ஆரிய அட்டிமே நான் சொல்லட்டுமா?
விஜய் மீது அவருக்கு இருந்த ஒரே கோபம் என்ன தெரியுமா? பெரியாரின் கொள்கை வழிகாட்டின்னு பெரியார் படத்தை வச்சார்.
இல்ல, இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்த சீமான நியாயப்படுத்தலாம்.
ம் ம்
எப்படின்னா, சீமானுடைய கொள்கையில நமக்கு உடன்பாடு இருக்கு இல்லைன்றது வேற, கொள்கையில சமரசமாகாதவர் சீமான், இதற்காக விட்டு கொடுக்காதவர்.
ம்
விஜய் எதிர்பார்த்தாரு, வரலான்றதுக்காக காம்ப்ரமைஸ் ஆகல, அடிக்கிறாருல்ல.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பு சீமான். கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகலைங்கிற வாதத்தை தயவு செய்து மார்ஷல் வைக்காதீங்க. நான் ஒரு 10 நிமிட வீடியோ போட்டேன். 10 நிமிடமும் அவருடைய முரண்பாடுகளான பேச்சுகளினுடைய தொகுப்பு. இன்னும் என்கிட்ட 10 நிமிஷம் வீடியோ இருக்கு. ஒரே மனிதன். நான் வேணா அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், ப்ளே பண்ணி. எங்கள் ஐயா பெரியார், பெரியார் இல்லை என்றால் நான் வந்து பனையேறிட்டு இருந்திருப்பேன் ஊர்ல. பேசினவர் சீமான். பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாருன்னு சொன்னீங்கன்னா செருப்பள்ளி அடி பண்ணான்னு பேசுறவரு சீமான் தான். இது எப்படி கொள்கை முரண் இல்லைன்னு சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவர் இன்னைக்கு வரைக்கும் சொல்றது பெரியார் மட்டுமே செய்தார்.
ஜெயலலிதா அது முதல்ல நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, பெரியார் மட்டும் தான் செஞ்சாருன்னு பேசுனீங்க, பின்னாடி மாத்திக்கிட்டீங்க. இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு பேசினவர் நீங்க. 3 ஆம்பளைக்கு நடுவில் ஒரு பொம்பளை படுக்க வச்சிருக்காருன்னு பேசுனது நீங்க. இதுதான் தமிழ் தேசியமா? இப்படிதான் பேசணுமா நீங்க? என்ன ஒரு லாஜிக் நீங்க? பிஜேபிக்கு ஆதரவாக மகாராஷ்டிராவில் போய் பிரச்சாரம் பண்ணது யாரு? வீடியோ ஆதாரம் இருக்குல்ல. கொள்கைக்கும் சீமானுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. தயவுசெய்து பேசாதீங்க. அதை வந்து அவருக்கும் கொள்கைக்கும் நீண்ட தூரம். நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறார், வரட்டும், அவர் கொள்கை என்னவென்று சொல்லட்டும், அவர் கொள்கையை பார்த்த பிறகு ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்று நான் முடிவு செய்கிறேன் நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? விஜய் என்னை எதிர்த்தாலும் நான் ஆதரிப்பேன். நீங்க அவர் உங்களை எதிர்க்கவே இல்லை. பெரியார் படத்தை வைத்து விட்டார் என்றவுடன் உங்களுக்கு பதட்டம் வந்துச்சு. ஏன்? ஏனென்றால் விஜய்க்கு ஒரு பெரிய என்ன இருக்கு, பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் ஒரு உச்ச நட்சத்திரம், பதின் பருவத்து இளைஞர்கள் பலரும் விஜயை விரும்புகிறார்கள். அப்போ இவங்க எல்லாருக்கிட்டையும் பெரியார் ஓவர் நைட்ல ஒரு நாள்ல ஈஸியா, இப்போ பெரியாரை வந்து எல்லோரும் பேசுகிறார்கள், திராவிட இயக்க சித்தாந்தவாதிகள் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா அவங்கள விட விஜய் அதை பேசுகின்ற பொழுது ஈஸியா அந்த இளைஞன்ட்ட பெரியார் என்ன செய்வார், போய் சேருவார். பெரியார் அங்க போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா எலக்டோரல் பாலிடிக்ஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம். விஜயின் மீது, விஜயனுடைய அரசியலில் எனக்கு வேறு பல கேள்விகள் இருக்குது, அது வேற. அதை நம்ம நாகரிகமா வைக்கலாம், உரையாடலாம், அது வேற. ஆனா பெரியார் அங்க போய் சேர்ந்துட்டார்னா அகைன் இந்த அரசியல் என்னவா இருக்கும்னா பெரியாரிய அரசியலிலிருந்து விலகாமல் இருக்கும். பெரியாரிய அரசியல் தான் சொல்லிட்டா பெரியாரை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், தேமுதிக இருக்கலாம், மதிமுக இருக்கலாம், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விஜய் உள்ளிட்டவர்களோடு உள்ளே அரசியலா இருக்கும். அவங்களுக்கு தான் அங்க ஸ்பேஸ் அப்படிங்கிறது மாறும். அப்படி மாறும்போது ஆரியத்தால் இந்த மண்ணில் காலூன்றவே முடியாது. அப்ப ஆரியத்தால் இந்த மண்ணில் காலூன்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை திருப்பி உருவாகும். அப்படிங்கிற போது சீமானுடைய பாஸ் இருக்காங்களா முதலாளிகள், நான் உனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்ல நீ ஃபெயிலியர், போச்சு. அந்த பதட்டம் தான் சீமானுக்கு.
ம்.
அதனாலதான் அவர் விஜய் என்ன செய்யறாரு அடுத்த நாளே. இல்லைன்னா விஜய் எங்க சீமானை எதிர்த்தாரு? எதிர்த்தாலும் ஆதரிப்பேன்னு சொன்னவர், எதிர்த்தாலும் ஆதரிப்பேன் என்று சொன்ன சீமான் ஏன் விஜய் இவ்வளவு கனியா குறைவா பேசணும்? நான் விஜய்க்கான வாய்ஸா பேசல. Not only Vijay, நீங்க ஜெயலலிதா அம்மா அப்படிதான் பேசிங்க. எனக்கு ஜெயலலிதா அவருடைய அரசியலில் முரண்பாடு உண்டு சார். நான் பிஜேபியை கடுமையா திட்டுறேன். ஆனா நான் எங்கேயும் பிரைம் மினிஸ்டர் அவமரியாதையோ மரியாதை குறைவாக பேசி விமர்சித்தலே நான் சொல்ல வரேன். ரஜினிகாந்துடைய அரசியலில் எனக்கு முரண்பாடு உண்டு. ஏன் அரசியல்ல மார்ஷலுக்கு முரண்பாடு இருக்கலாம், ஆனா நீங்க பேசிய அளவுக்கு யாரும் கண்ணிய குறைவா பேசலைங்கிறேன். நீங்க ஒரு உச்சத்துல கொண்டு போய் ஒருத்தர் வைப்பீங்க, திருப்பி தொம்முன்னு தூக்கி கீழே போட்டு மிதிப்பீங்க. நீங்க சொல்லும் போதெல்லாம் ஒருத்தன் கைத்தட்டணும். நீங்க மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்த ஐயா மோடி பல லட்சம் ரூபாய் கடனை அடைத்து அந்நிய நாட்டு வங்கிகளிலே 1 லட்சம் மில்லியன் டாலரை வைத்திருக்கிறார்னு உடனே எல்லாம் கைத்தட்டுறான். அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க மோடி என்னதடா செஞ்சாரு அப்படின்னா அதுக்கும் கைத்தட்டுறான். விஜய் என் தம்பி அதுக்கும் கைத்தட்டுறான். எதிரி எதிரிதான் அப்படின்னா அதுக்கும் கைத்தட்டுறான். யாரா ரஜினிகாந்துங்கிறாரு அதுக்கும் கை தட்டுறான். ரஜினி ஐயா சூப்பர் அப்படின்னாரு அதுக்கும் கை தட்டுறான். நீங்க எனக்கு புரியவே இல்லை. நீங்க உள்ளபடியே சீமானிடம் இருக்கக்கூடியவர்கள் தான் கொத்தடிமைகள் மனநிலையில் இருக்கிறார்கள். Sorry to say this. ஏன்னா நீ யோசிச்சு பாருங்க, 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமா மாத்தணும்னு திமுக அரசு முடிவு செய்த போது என்னை போன்றவர்கள் கடுமையாக எதிர்த்தோம். வீடியோவை பதிவு பண்ணிக்க தமிழ் கேள்வியில் இருக்குது. விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட போது கடுமையாக எதிர்த்து நான் வீடியோ பதிவு பண்ணிக்க தமிழ் கேள்வி இருக்குது. ரைட். ஆனா என்ன சொன்னாலும் மண்டையாட்டுற ஒரு கூட்டமா இருக்குது. கட்சியில நீ தலையிடாத, உன் கருத்தே சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாதுன்னு சீமான் சொல்றாரு. நான் வச்சேதான் சட்டம், கட்சி என் கட்சி இருக்க இஷ்டம் இருந்தா இல்லைன்னா போங்கிறாரு. இதுக்கு பேர் கொத்தடிமை தனமா இல்லையா? அப்படியான ஒரு கொத்தடிமை கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் சீமான்.
ம்.
அதனால எனக்கு அவர் ரஜினிகாந்த் சந்திக்கிட்டு யாரையும் சந்திக்கிட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஏன் சந்திச்சாரா இந்த நிமிஷம் வரையும் கேட்கல.
ம்.
ஆனால் உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்களை வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நிற்கிறீங்க. இந்த ஒரு வாரத்தில் மட்டும் பாருங்க சார், நான் சொல்லியா சார் எல்லாரும் வெளியில வராங்க? நாம் தமிழர்லேருந்து கொத்து கொத்தா வெளியில வராங்க. நேற்று கோவை மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில, சேலத்துல, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்புல இருக்கிறவங்க, மாநில பொறுப்புல இருக்கிறவங்க, மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க அத்தனை பேரும் விலகுறாங்களே. ஏன் எல்லாரும் ஏன் விலகுறாங்க? என்கிட்ட திருநெல்வேலியில இருந்து விலகிய ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். சமூக வலைதளத்தில் கூட அதை பகிர்ந்திருந்தேன். அவர், நான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து நான் திருநெல்வேலிக்கு போறேன். கேடிசி நகர் சந்திப்பில் ஒரு தேநீர் கடையில் அந்த தம்பி என்ன பார்க்குறாரு. எனக்கு மறந்துடுச்சு, அவர் எனக்கு நினைவூட்டி பேசுறாரு. அப்போ என்கிட்ட சீமானுக்காக அவர் கடுமையாக வாதிட்டார். நீங்க எப்படி சீமானை எப்படி விமர்சிக்கலாம், எப்படி நாம் தமிழரை விமர்சிக்கலாம் அப்படின்னு அவர் என்கிட்ட வந்து கடும் வாதங்களை வச்ச போது நான் ரொம்ப சிரிச்சுட்டு சொன்னேன். நான் சொன்னது எனக்கு மறந்துடுச்சு, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தின வார்த்தை இது. அவர் சொன்னார், நான் அவர்கிட்ட சொன்னேன், தம்பி நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக வரும்போது உங்களுக்கே சீமான் யாருன்னு புரியும், அன்னைக்கு நீங்களே சீமானை கடுமையாக விமர்சிப்பீர்கள்னு சொன்னேன். சரியா 2 ஆண்டுகள். இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், என் வார்த்தை இல்லை, ஏன் தமிழ் கேள்வியில பதிவே இருக்கு அந்த வார்த்தை, நான் பதிவு பண்ணப்பட்ட வார்த்தையை சொல்றேன்.
ம். ம்.
எங்களுக்கு பைத்தியம் தெளிஞ்சிடுச்சுன்னு சொன்னார் அந்த தம்பி.
ம்.
சீமான் மீது பிடித்திருந்த பைத்தியம் தெளிந்து விட்டேன்னு அந்த தம்பி பேசினது வீடியோவா இருக்கு. அப்போ இன்னைக்கு எல்லோரும் சீமானுடைய முகமூடி கிழிந்து தொங்குகின்ற பொழுது எல்லோரும் வெளியேறத் தொடங்குகிறார்கள். மீதம் இருப்பவர்களும் விரைவில் வெளியில் வருவார்கள். இந்த வர்ற 2026 தேர்தலில் சீமானுடைய வாக்கு சதவீதம் பெருமளவு சரியும்.
ம். இது ஆட்டோமேட்டிக்கா அது வெளியேறாங்களா இல்ல திட்டமிட்டு உடைக்கணும் அப்படின்ற ஏதோ பிளான் நடக்குது?
யாரும் உடைக்கல. எவ்வளவு நாள் சார் இருப்பான் சார்?
ம்.
நான் என்ன கேட்குறேன், நீங்களும் மனுஷன் நானும் மனுஷன். கட்சி இந்த இன்டர்வியூலாம் மறந்துடுவோம் மார்ஷல், எல்லாத்தையும் விட்டுருவோம். யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு 1 கோடி ரூபா கொடுக்குறாரு, 1 கோடி ரூபா வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் உங்களை வந்து நான் வந்து பலார் பலார்னு கன்னத்தில் அடிப்பேன், வாங்கிக்கணும், ஒத்துப்பீங்களா நீங்கள்? எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் எல்லா தனி மனிதனுக்கும் என்ன மிச்சம், எதுதான் தொக்கி உயர்ந்து நிற்கும்? சுயமரியாதை ஒன்று இருக்கும்ல. அங்கே அவங்க எல்லாருடைய சுயமரியாதைக்குமே சிக்கல் வருது. இருக்க கஷ்டம் தான் இரு. ஆனால் ரஜினிகாந்தை ஏன் பார்த்தீங்கன்னு இப்போ போய் ஒருத்தர் கேட்காருன்னு வைங்களேன், அவர் சீமான்ட்ட போய் ஒருத்தர் ரஜினிகாந்தை ஏன் நீங்கள் கெட்ட வார்த்தை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா எவ்வளோ ஆடியோ வந்துச்சு நம்ம பார்த்தோம், அடுத்த கெட்ட வார்த்தை தான் வருது வாயில. என்ன கேட்குறேன், ஒரு கட்சி தம்பி ஃபோன் பண்ணி பேசுகிறான், அந்த ஆடியோ இருக்கு. எங்கள் தொகுதியில் நீங்கள் என்ன இவரை வேட்பாளராக போட்டீங்கன்னு கேட்குறான். ஒரு தலைவர் என்னங்க பேசணும், நல்லா பண்ணுவாங்க அப்படியா, அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டு, சரி நான் என்னென்னு விசாரிக்கிறேன், சரி இப்போ நம்ம வேட்பாளர் அறிவிச்சிட்டோம் அல்லது அறிவிக்க போகிறோம், இந்த முறை நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, அடுத்த முறை நம்ம செய்வோம், இப்படி தானே எதாவது பேசணும். கெட்ட வார்த்தையில் திட்டார் அவனை. திட்டிட்டு அவன் அந்த பையன் கேட்குறான், அப்போ நாங்கள் கடைசி வரைக்கும் சோறு ஒட்டி தான் ஒட்டணுமாண்ணே? ஒட்ட வேண்டாம் போடா, நேராக ஒட்ட சொன்னா, ஓ ஏன் கட்சி ஏன் இஷ்டம், இருக்க இஷ்டம் தான் அறியலைன்னா போ அப்படின்ன பிறகு எத்தனை பேர் இருப்பான் மானம் கெட்டு போய்? அங்கே இருக்கவங்க கொஞ்சம் பேர் இருப்பான் மானம் கெட்டு போய், எல்லாரும் இருக்க மாட்டான்ல, எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்குல்ல.
ம்.
ஏங்க அன்னைக்கு என்னங்க ரஜினிகாந்த் அவ்வளோ கழுவி ஊத்துனீங்க, இன்னைக்கு ரஜினிகாந்த் போய் பார்த்துட்டு வரீங்க, இதுக்கு நாங்கள் வாழ்க்கை போடணுமான்னு ஒரு தம்பி கேட்பான்ல. இவர் என்ன சொல்லுவாரு, டேய் அப்படிதான்டா பண்ணுவேன் போடா அப்படிம்பாரு.
ம்.
அவன் என்ன செய்வான், கிளம்பி உள்ள வந்துருவான்.
ம்.
சுயமரியாதை சிந்தனை உடையவர்கள் வெளியில் வர தொடங்குகிறார்கள், இன்னும் வெளியில் வருவார்கள்.
ம். சீமானுடைய பேசிய அஸ்திவாரமே இப்படிதான் போட்டாரா இல்ல நடுவுல மடை மாறிட்டாரா?
அவர் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
ம்.
ஆனா ஒண்ணு உறுதி, அவருடைய பாதையும் அவர் போகின்ற பயணமும் முழுக்க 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 தமிழக மக்களுக்கு எதிரானது.
ம்.
அதை நான் உறுதியாக சொல்றேன்.
ம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஃபியூச்சரை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஊடகவியலாளரா, பத்திரிகையாளரா நிறைய விஷயங்கள் பாருங்க.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, தோழர்கள், அங்கே இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு உள்ளபடியே இந்த மண் சார்ந்து மக்கள் சார்ந்து ஒரு தெளிவான பார்வையும் உள்ளபடியே ஒரு நல்ல நோக்கும் நல்ல அரசியல் சிந்தனையும் இருக்கிறது.
ம்.
ஆனால் சீமான் அதற்கு அறம் செய்யக்கூடிய மனிதராக இல்லை.
அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, சகோதரர்களுக்கு, தோழர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் சீமான் அதற்கான மனிதர் இல்லை. எனவே சீமான் அதை நோக்கி, அங்க இருக்கக்கூடியவங்க விரும்புகிற அரசியலை நோக்கி சீமான் அந்த கட்சியை நகர்த்த மாட்டார். நாம் தமிழர் கட்சி, சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியினுடைய பலவீனம் அடைவது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு நல்லது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.